வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். மிதுன ராசியில இருக்கிற குரு கடக ராசிக்கு மாறி அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 48 நாட்கள் இந்த குரு பெயர்ச்சி ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இதுல பார்க்க போறோம். அதுல சிம்ம ராசிக்கு 4வது இடத்தை பார்ப்பார், இது விருச்சக இடத்தை பார்ப்பார். அடுத்தது மகர வீட்டை 6வது இடத்தை பார்ப்பார். அதுக்கு அடுத்தது 8வது வீட்டை பார்ப்பார். அஷ்டம சனி வந்ததுனால இவங்களுக்கு பாதிப்பு தீவிரமா இருந்திருக்கும். பட் அது குரு பார்வையில அடங்குனதுனால புனிதப்பட்டிருக்கு. எது சனீஸ்வரர் புனிதமாயிடுறார் குருவோட பார்வை படுறதுனால. அதனால இனிமேல் அது அஷ்டம சனியா வேலை செய்யாது. இவங்களுக்கு இந்த 50 நாளும் 48 நாட்கள் அஷ்டம சனியா வேலை செய்யாது. உழைப்புக்கான பலன் கிடைக்கும், சமுதாயத்துல ரெஸ்பெக்ட் கிடைக்கும், இனிமே சிறப்பா வாழ்வாங்க. 4ஆம் இடத்த குரு பார்க்கறதுனால மனசை சந்தோஷமா வச்சுக்க முடியும், சமுதாயத்துல ரெஸ்பெக்ட் கிடைக்கும். இவ்வளவு நாள் அவமானம் அசிங்கம் எல்லாம் இருந்ததெல்லாம் இனி இந்த 50 நாளைக்கு இருக்காது. 6ஆம் இடத்த கடும் எதிர்ப்பு, கடன், போட்டி, பொறாமை, பிரச்சனை, நோய் இதெல்லாம் அடியோட அழியும் ஒளியும் அப்படின்னே சொல்லலாம். எது எப்படியோ அஷ்டம சனி இந்த 50 நாளைக்கு கட்டுக்குள்ள இருக்கும், இல்லை இல்லாமையும் போயிடலாம். ஏன் அப்படின்னா தன் வீட்டை தானே குரு பாக்குறார். ஒண்ணு 8வது இடத்த தன் வீட்டை தானே பாக்குறார், அது சனீஸ்வரரையும் சேர்ந்து பாக்குறார். அப்படி பாக்குறது அப்படிங்கிறது இவங்களுக்கு எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, பிரச்சனை இதெல்லாம் கெட்ட சக்திகள் அனைத்தும் அழியும், நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான். அதனால சிம்மராசிக்காரங்க அக்னிலிங்கத்தை வழிபாடு பண்றது மிகச்சிறந்தது. அங்க போய் தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கிறப்ப சீர்காழி சட்டநாதர் கோயிலுக்கு போகலாம், இல்ல திருவண்ணாமலையில அக்னிலிங்கத்தை வழிபாடு பண்ணலாம். இப்படி பண்ணும்போது தீபம் ஏத்துறது, வில்வேலை வாங்கி கொடுக்கறது, உங்க ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறது, ஒரு நாள் அங்கேயே தங்குறது, சனிக்கிழமை அன்னைக்கு கிரிவலம் வர்றது, இதெல்லாம் சிறந்த பரிகாரமா இருக்கும். கார்த்திகை தீபத்துக்கு போயிட்டு வர்றது, தீபத்தை பார்க்கறது, இதெல்லாம் அவங்களுக்கு எளிமையான வலிமையான சரியான பரிகாரமா இருக்கும். இந்த காலகட்டத்தை அவங்க பொற்காலமா மாத்திக்கிறதுக்கு நான் சொன்ன பரிகாரம் செஞ்சா அவங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை பயன்படுத்தி அவங்க வெற்றி காணணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.